மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு 12, இறை வார்த்தைகள் 28-34 முடிய. அக்காலத்தில் மறைநூல் அறிஞரில் ஒருவர் இயேசுவை அணுகி வந்து அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அதற்கு இயேசு, இஸ்ரவேலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்றார். அதற்கு மறைநூல் அறிஞர் அவரிடம், நன்று போதகரே, கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு கடவுள் இல்லை என்று நீர் கூறியது உண்மையே. அவரிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும், தன்னிடம் அன்பு கொள்வது போல் அடுத்த இருப்பவரிடம் அன்பு செலுத்துவதும் எரிபலிகளையும் வேறு பலிகளை விட மேலானது என்று கூறினார். அவர் அறிவு திறனோடு பதிலளித்ததைக் கண்ட இயேசு அவரிடம், நீ இறையாட்சி நின்று தொலைவில் இல்லை என்றார். அதன் பின் எவரும் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருக்க ஜெபித்து வாழ்த்தி இந்த செய்தியை, நற்செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைய நற்செய்தி மார்க் நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 28 முதல் 34 வரை உள்ள இறை செய்தியை வாசிக்க கேட்டோம். இதை சுருக்கி நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னோன்னா, நிறைவானது வரும்பொழுது நம்முடைய குறைவானது எல்லாம் அகன்று போகும் அப்படின்ற இந்த ஒரு கருத்துரைக்குள்ளே நம்ம அடக்கி போயிடலாம். அதுவும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் அப்படின்னாலே நம்முடைய மார்ச் மாதத்துல 29ஆம் தேதி ஆனால நம்ம எல்லாத்துக்கும் ஒரு காரியங்களை நம்ம பிள்ளைங்களாம் பரீட்சை எழுதிட்டு இருப்பாங்க. இந்த பரீட்சையை மையமாக வைத்து இந்த கருத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். வழக்கமாக தொடக்க நிலையில் உள்ள பிள்ளைகளுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. ஆனால் கொஞ்சம் உயர்நிலை பள்ளி, உயர் மேல்நிலை பள்ளி படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு இந்த ஒரு காரியம் இருக்கும். என்னன்னா, எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னா ரெண்டு காரியம் சரியாக இருக்கணும். ஒன்று, தியரியில் அவங்க பாஸ் ஆகணும். இரண்டாவது, ப்ராக்டிக்கலில் அவங்க பாஸ் ஆகணும். இந்த ரெண்டுலேயும் அவங்க சிறந்த மதிப்பெண்கள் எடுத்தாதான் அவங்க ப்ரொமோஷன் என்ற அடுத்த ஒரு நிலைக்கு போகிறத இந்த அடிப்படையில் இந்த செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதில் என்னென்னா, ப்ராக்டிக்கல் என்ன, தியரி என்ன அப்படின்ற இந்த காரியத்தை நம்ம புரிந்து கொண்டா நல்லா இருக்கும். அதாவது என்ன, மறைநூல் அறிஞர் ஒருத்தர் வந்து, ஆண்டவரே அனைத்திலும் சிறந்த கட்டளை எது என்று அவர் கேட்கிறாரு. உடனே ஆண்டவர் சொல்றாரு, உன் கடவுள் ஒருவரே ஆண்டவர், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக என்பது முதல் கட்டளை. உன் மீது அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்து இருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது இரண்டாவது கட்டளை என்று இந்த கட்டளைகளை ஞாபகப்படுத்துகிறாரு. நான் என்ன சொல்றேன்னா, நம்மளுடைய லாங்குவேஜ் இப்படி பார்த்தா இது தியரி. இந்த தியரி நம்முடைய அறிவுல சரியா இருந்தா தான், ஆழமா இருந்தா தான், நிறைவா இருந்தா தான், உண்மையா இருந்தா தான் நம்மளால இந்த காரியத்துல ஒரு 50% அதாவது 50 மார்க்குக்கு நம்மளால பாஸ் ஆக முடியும். என்னன்னா, முதல்ல கடவுளை முழு உள்ளத்தோடு, முழு மனதோடு, முழு ஆற்றலோடு, முழு அன்போடு கடவுளை அன்பு செய்ய வேணும். நான் கொஞ்சம் வருத்தத்தோடே சொல்றேன், இந்த முழு உள்ளத்தோடு கடவுளை நம்மளால அவரோட உறவு கொள்ள முடியுதா? முழு மனதோடு முழு ஆற்றலோடு. இன்னைக்கு திருப்பலியில அந்த பரலோகத்து மந்திரம் சொல்ல கையை ஒருத்தனாலே நிறைய பேருக்கு பாதி கை, கால் கை, அரை கை வரும். அதுவே முடிக்கணும். ஏன்னா அதுக்கு சொல்ல ஒரு சில மூட்டு வலி, கை வலி, இந்த ஷோல்டர் பெயின் அப்படின்னு எல்லாம் சொல்லி நம்ம ஒரு காரியம் சொல்லி வச்சுக்குவோம். ஆனால் முழு அப்படின்ற இந்த முழுமையை பற்றி பேசுனா அதில் குறைவு என்பதே இல்லை. ஏன்னா இந்த தியரி நம்முடைய உள்ளத்துல சரியா இருந்தாதான். அப்ப முழு இதயத்தோடு முழு உள்ளத்தோடு அப்படின்னா என் உள்ளத்துல ஒரு உற்சாகத்தோடு, ஒரு அன்போடு, ஒரு குதூகலிப்போடு ஆண்டவரே அப்படின்னு என்னுடைய அந்த நிறைவோடு நான் கடவுளை கூப்பிட, கடவுளை பேச, கடவுளுடைய நாமத்தை புகழ, கடவுளுக்கு உண்டான காரியத்தை செய்ய இந்த காரியம் தான். அப்போ தியரி சரியா நம்முடைய உள்ளத்துல இருந்ததுன்னா தியரி ஒருவேளை சரியா இருக்கும், ஆனால் செயல்பாட்டுக்கு வரலன்னா நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பாதியை இழந்தவராகும். ஆனால் இந்த நற்செய்தி சொல்லுகிறது, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் கடவுளை அன்பு செய்யணும். இந்த எப்படி முழு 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 முழுன்னுச்சோ இதே போல பிறரையும் நாம் அன்பு செய்ய வேண்டும் என்று இந்த தேரியில நம்முடைய எல்லாரும் ஐயரவு பட சந்தேகம் வர நம்முடைய வாழ்க்கையில இதை நம்முடைய அறிவுல ஏற்றுக்கொண்டா இந்த காரியத்தை நம்ம பாதி பாஸ் ஆனோம். ஆனால் இந்த பாதி தியரியை மட்டும் வச்சுட்டு நம்மளால ப்ரொமோஷன் ஆக முடியாது. ஏன்னா இந்த உலக வாழ்க்கையில் இருக்க பரீட்சையில் எக்ஸாமில் வேணால் ஒரு 40 மார்க் வாங்கினா நம்ம பாஸ் ப்ரொமோஷன் இருக்கலாம். ஆனால் கடவுளுடைய செயலில் 100னா 100 வாங்கினா தான், 99 புள்ளி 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 வாங்கினாலும் அதில் அந்த மைனஸில் எவ்வளோ இருக்கோ அதற்காகவே நம்ம அந்த நிறைவை நம்ம காண முடியாத போயிடும். அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்குவோம், முழு உள்ளத்தோடு முழு மனதோடு முழு ஆற்றலோடு எல்லாமே முழுசா கடவுள்கிட்ட கொடுக்கிற ஒரு பண்பு. ஆனால் இன்றைக்கு ரொம்ப தலைக்குனிவாக இருக்கிறதா நம்ம கடவுள்கிட்ட கொடுக்குற இந்த செயலையே, குறிப்பாக நம்ம பொருளாதாரம் மட்டும் இல்லை, கடவுள்கிட்ட கொடுக்குற அந்த நேரத்தையே நம்ம முழு உள்ளத்தோடு கொடுத்து வந்தால் நம்ம அதிகமாக சேர்ந்து குடும்ப ஜெபம் செய்வோம். இதை நிறைய நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாங்க. அது நம்மளோட வாழ்க்கையில் நடக்கும். ஜெபம் சொல்லிக்கிட்டே இருப்போம், அங்கே திடீர்னு ஒரு சத்தம் கேட்டோன்னே ஐயோ பூனை வந்துருச்சு, ஐயோ யாரோ வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கவனம் எல்லாம். ஆனால் இந்த முழுமையானது அப்படின்னா இதை சின்ன உதாரணம் வச்சுக்கலாம். நம்முடைய செல்ஃபோனில் யாரோ ஒரு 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 வாட்ஸ்அப் அனுப்பின செய்தியோ இல்லை யூடியூப்பில் ஒரு நிகழ்ச்சியோ இல்லது யாரோ ஒரு அனுப்பின ஒரு காரியத்தையோ ஒரு சீரியலையோ ஆழ்ந்து பார்த்துருக்கும் போது நம்ம முன்னாடி என்ன தடை வந்தாலும் நம்முடைய உள்ளம் அதை டைவர்ட் ஆகாமல் எப்படி இருக்குதோ, டிவியில் இருக்க ப்ரோக்ராமை எப்படி ஆணு வாயை பொழந்து கொசு கூட வாயில போகிறத அறியாமல் உணராம பார்க்குறோமே, பசியை மறந்து எதுவுமே தெரியாமல் வீட்டில் திருடன் வந்து கூட திருடிட்டு போகிறத கூட இல்லாமல் அந்த சீரியலை பார்க்குறோமோ, இதுதான் முழு உள்ளத்தோடு முழு மனதோடு முழு காரியத்தோடு செய்கிறது. இதே போல ஆனால் வெக்கம் என்னன்னா சொன்னா, இந்த உலக காரியத்தையே இப்படி முடிய சொன்னா, ஆனால் கடவுள் காரியத்துக்குன்னா அது எப்படி அந்த முழுமை நிறைவானமோ இந்த மாதிரி தியரியில இந்த முழுமையை கடவுள்கிட்ட முழுமையா செய்யும்போது நாம் அந்த இறையாசிரியர் போகிறோம். அடுத்து இந்த பிராக்டிக்கலை பார்க்கின்ற இதை அழகா சொன்னா, பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமென நீங்கள் நினைக்கிறீர்களோ அதையே பிறருக்கு செய்யுங்கள் என்ற இந்த இறை வார்த்தையை மத்தேயு நற்செய்தி 7ஆம் அதிகாரம் இந்த 12ஆம் வசனத்தை இந்த இரண்டாவது கட்டளைக்கு நான் அதை குறிப்பாக அதை எடுத்து வைக்கிறேன். என்னன்னா, நம்முடைய செயல்பாடு பிராக்டிக்கலும் இதே போல. இதை வச்சு நான் உதாரணமாக சொல்லுவீங்களேன், இன்றைக்கு நிறைய இந்த பிறர் உதவி செய்கிற இந்த செயல்பாடுகள் இன்னைக்கு நிறையா வந்ததை நம்ம நிறையா செய்திகளில், இந்த டிவியில் மற்ற எல்லா காரியத்தையும் பார்க்கிறோம். நான் சமீபத்தில் யூடியூப்பில் பார்த்த ஒரு நிகழ்ச்சியை ஒரு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு மனிதர் தன்னுடைய பசியான நேரத்தில் இங்கேருந்து போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட உட்கார்றாரு. சாப்பிட உட்காந்து அவர் அந்த சர்வர்கிட்ட வெயிட்டர்கிட்ட கூப்பிட்டு உடனே அந்த மெனு லிஸ்ட்டை கேட்குறாரு. தேடி பார்த்து ஒரு மெனு லிஸ்ட்டை பார்த்து இந்த இதெல்லாம் டிக் பண்ணோடனே அந்த சர்வர் வந்து அந்த உணவை கொண்டாந்து வைக்கிறாரு. இவர் இந்த உணவை கொண்டாந்து வச்சுட்டு இதை நிமிர்ந்து பார்க்கும்போது எடுக்க பார்க்குறாரு. கண்ணாடி வழியாக எதிர்பார்க்கும்போது எதிர்க்க ஒரு ஏழை சிறுவன் அந்த கண்ணாடியை வச்சுட்டு ஆண் இவருடைய சாப்பாட்டே பார்க்குறான். உடனே உடனே இவருடைய மனதில் உடனே ஆகுது. இவர் வந்து சாப்பிட தான் வந்தார், பசியோடு தான் வந்தார், ஆர்டர் கொடுத்துட்டாரு, சாப்பாடு வந்துடுச்சு, சூடாக எல்லாமே ரெடியாக இருக்குது. இவர் சாப்பிட வேண்டியவர். இங்கே தான் அவர் முழு உள்ளத்தோடு முழு மனதோடு முழு ஆற்றுமத்தோடு அந்த கண்ணாடியை பார்த்தோன்னே, அந்த பையனோட பார்த்தோன்னே அவனுடைய உடல் அமைப்பு, அவனுடைய உருவம், அவனுடைய ஏக்கம் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏஞ்சி அப்படியே சாப்பாடை வச்சுட்டு வெளியில ஏஞ்சி போய் அந்த பையனை அழைத்து கொண்டாந்து வந்து தன்னை எதிர்க்க உட்கார வைத்து தனக்கு என்ன ஆர்டர் பண்ணாரோ அப்படியே அந்த பையனுக்கு ஆர்டர் பண்ணி அவன் எடுத்து வாயில வச்சிருக்க இல்லாம இவரும் கையால் எடுத்து ஊட்டி விட்டு இப்படி இருக்கும்போது ஒரு வழியாக ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. ஒரு மன திருப்தியாக இருக்காரு. அந்த வெயிட்டர் பில்லை கொண்டாந்து வைக்கிறாரு. பில்லை எடுத்து பார்த்தா அந்த பில்லில் ஒரு அழகான செய்தி இருக்கு. We don't pay, நாங்கள் வந்து மனிதாபிமானத்துக்காக நாங்கள் வசூலிப்பது இல்லை என்று அது ஆங்கிலத்தை அழகா கொடுத்தோன்னே இவர் பார்க்குறாரு. அந்த முதலாளி அங்கிருந்து அந்த மேடையில சொல்றாரு, இது தாங்க இந்த நற்செய்தியினுடைய வாழ்க்கையின் சுருக்கம். இன்னைக்கு நீங்களும் நானும் திருப்தியா சாப்பிட்டோன்னா, யாராவது ஒரு ஏழை திருப்தியா சாப்பிட்டா நம்ம இந்த முழு உள்ளத்தோடு செய்தோன்னு என்று அர்த்தம். இன்னைக்கு நானும் நீங்களும் நல்ல ரம்மியமா அழகா ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணனா, ஒரு ஏழை உடை இல்லாத ஒருத்தருக்கு நல்ல உடை உடுத்தியிருந்தனா இந்த காரியத்தை நிறைவாய் செய்தோம் என்று அர்த்தம்.
ஒரு ஆஸ்பத்திரியிலேயோ மற்ற கடை தனிமையாக இருக்க யாருமே இல்லாத அனாதைன்னு இருக்கிற இடத்துல நம்ம உறவை கொண்டு போய் புதுப்பித்து எப்பொழுது அவர் எனக்கு இந்த உலகத்தில் ஒரு என்னை கரிசனையாக பார்க்கிற ஒரு மனிதர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு உணர்றாரோ அப்பொழுதுதான் முழு உள்ளத்தோடு முழு மனதோடு முழு ஆற்றப்போடு இருக்கணும். இந்த செய்தி, இந்த பிராக்டிக்கல் நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுது இழையோடுகிறதோ, தியரியும் பிராக்டிக்கலும் சேர்ந்தாதான் ப்ரொமோஷன் போல நம்முடைய வாழ்க்கையில இறை வார்த்தையும் நம்முடைய வாழ்க்கையும் அது இரண்டும் தடம் பிறழாமல், எப்படி இரண்டு தண்டவாளத்துக்குள்ள ஒரு ரயில் எப்படி அழகா ஓடுதோ, இரண்டு சக்கரத்துக்குள்ள ஒரு வண்டி எப்படி ஓடுதோ, இதே போல இறை வார்த்தையும் என்னுடைய வாழ்க்கை நிலையும் சரியாக போகிறது என்ற இந்த நல்ல உயர்ந்த செய்தியை இந்த செய்தி, இந்த நற்செய்தி நம்மை அழைக்கிறது. இந்த தவக்காலத்துல நிறைவாய் வாழ்வோம், அதை உயர்வாய் வாழ்வோம், புனிதமாய் வாழ்வோம், பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம் என்று உங்களை வாழ்த்தி ஜெபித்து இந்த செய்தியை உங்களை பகிர்ந்து கொள்கிறேன். அன்பான ஆண்டவரே, 1000 வசனம் எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே, 1000 இறை வார்த்தை எங்களை வாயால மனப்பாடமா சொல்லுவோம் ஆண்டவரே. ஆனால் எங்கள் வாழ்க்கையில அதை செயலாக்க நாங்கள் கடுகளவு கூட முயற்சி செய்வதில்லை. ஆனால் இன்று இந்த இறைவார்த்தை எங்கள் உள்ளத்தில் ஆழ தைக்கிறது, எங்களை ஊடுருவ குத்துகிறது. இரு பக்கமும் கருக்கு வாய்ந்த இந்த வாள் எங்களை வாழ்க்கையை மாற்றுகிறது. ஆண்டவரே, நாங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உம்மை அன்பு கூறுவது போல பிறரையும் அன்பு கூறுகிற அந்த புனிதமான வாழ்க்கையை நாங்கள் பேசுபவர்களால் அல்ல, எங்கள் வாழ்க்கையால் பிறகு காட்டுபவர்களாக இந்த உயர்ந்த வாழ்வையை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. இது எல்லளவும் தவறாமல், கீழே விழாமல், ட்ராக் மாறாமல் எங்கள் வாழ்க்கை முழுவதும் பயணம் செய்ய உமது அருளை வேண்டி ஜெபிக்கிறோம். ஏற்று வழி நடத்துங்க எங்கள் நல்ல ஆண்டவரே. ஆமென்.